சரித்திரபூர்வமாக வந்துங்க அவங்க சொன்னாங்க, இந்த கோயில் வந்து
இது காவேரி.
காவிரி கிளையாறு.
1003ல ஆரம்பிச்சு 1010ல முடிச்சுங்க. 7 வருஷம் முடிச்சிருக்க முடியுமா?
முடிச்சிருக்காங்க. அவங்க முடிச்சிருக்காங்க 7 வருஷத்துல. அவ்வளோ இதாக
பிரகதீஸ்வரர்
இவ்வளோ பெரிய கோயிலை
செஞ்சுருக்காங்க, அவ்வளோ இதில்
பெரிய கோயில்.
6.
இது வந்து காவிரி கிளையாறு.
அந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் இவ்வளோ உயரமாக வேற எங்கேயுமே கட்டியிருக்க மாட்டாங்களே.
காவிரி
2000 ஒரே கல்லில் ஒரே இதில் செஞ்சது.
ஆ, அது 80 டன்னு.
80 டன்னு அது ஒரே இதில் செஞ்சு ஒரே இதில் போயிட்டாங்க.
தமிழ் தான்.
ஓ, தமிழ் சார்.
இங்கே நாங்கள் இது வந்து கடைசி மெழுகு செய்முறை. இங்கிலீஷ்லனா லாஸ்ட் வேக்ஸ் ப்ராசஸ்ன்னு சொல்கிறது. லாஸ்ட் வேக்ஸ் ப்ராசஸ் இங்கிலீஷ் நான் சொல்கிறது புரியுதா? இது வந்து சின்ன பவுண்ட்ரி. இது வந்துட்டு பாருங்கள், சின்ன பவுண்ட்ரி, சின்ன சிலை இங்கே பண்ணுறோம். பெரிய சிலை எங்களுக்கு 30 கிலோமீட்டரில் ஃபேக்ட்ரி இருக்குது. இது மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் ஆஃப் சிவா பார்வதி. இது அங்கே பண்ணுறது, இந்த சிலை அங்கே பண்ணுறது. இது இவர் பேர் இவங்க வந்து இவங்கள விஸ்வகர்மா குரூப்லேருந்து வந்தவங்க ஸ்தபதின்னு சொல்கிறது. ஸ்தபதி விஸ்வகர்மா. ராஜராஜ சோழன் 1000 வருஷம் முன்னாடி ஒரு 5 குடும்பத்தை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒன்று வந்து பஞ்சலோக சிலையில் இந்த இது சிலை பண்ணுறவங்க, இன்னொருத்தன் கருங்கல் சிலை, இன்னொரு வந்து கார்பெண்டர் சொல்லுவாங்க, தச்ச கார்பெண்டர் வேலை பண்ணுறாங்களே அது வந்து அவங்க, இன்னொன்று பானை செய்கிறவங்க, இன்னும் வந்து நகையெல்லாம் செய்கிறவங்க. இந்த 5 குடும்பத்துக்கு விஸ்வகர்மான்னு சொல்கிறது. விஸ்வகர்மான்னு சொல்லும் போது 5 குடும்பத்துக்கு எல்லாமே விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. இவர் பேர் ராஜேந்திர ஸ்தபதி. வயசு வந்துட்டு இப்போ 65. இவர் வந்து 15 வயசுலேருந்து இந்த சிலை பண்ணுறாரு. இவங்க எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக பண்ணிகிட்டு இருக்காரு. இவங்க அப்பா இவங்க அப்பா அப்படியே அந்த தலைமுறையில் இவங்க பண்ணுறாங்க. சரிங்களா? 1000 வருஷம் முன்னாடி வந்து ராஜராஜ சோழன் இந்த சிலையெல்லாம் என்ன வடிவமைச்சு எப்படி செஞ்சாரோ அதே இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். இது எல்லாம் கையால் தான் செய்கிறது. இவர் தான் அந்த சிலையை உருவாக்குறவர் ஸ்தபதி. இதுக்கு மூலப்பொருள் வந்து தேன் மெழுகு, ஹனிபி வேக்ஸ், ஹனிபி வேக்ஸ். இந்த ரசின் சாம்பிராணி இது சொல்லுவாங்க, சாம்பிராணி நம்ம இதில் சொல்லுவாங்க, சாம்பிராணி ஹிந்தியில் லோபோன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் பாதி பாதி எடுத்துட்டு கறி இட்டுட்டு சூடு பண்ணுவார். அதில் தேங்காய் எண்ணெய் போடுவார். தேங்காய் எண்ணெய் போட்டு சூடு பண்ணோன்னே சும்மா சொல்லி மட்டும் காமிங்க, எதுவும் செய்ய வேண்டாம், கையில் கொடுத்துடலாம். இது கொஞ்சம் தண்ணியில் ஊற்றுவாங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கோகோனட் ஆயில் போட்டு தண்ணியில் ஊற்றுவார். இது பாருங்க, தண்ணியில் ஊற்றினோன்னா இது மாதிரி செமி சாலிட் பேஸ்ட் மாதிரி வந்துடும். பாருங்க, இது பாருங்க, இது இது இந்த மாதிரி வந்துருங்க. இதில் 5 நிமிஷம் வரைக்கும் தான் அது ஹீட்டாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஹார்ட் ஆகிடும்.
ஆ.
அவர் வந்து ஹீட்லேயே ஜாயின் பண்ணி தான் எல்லாமே செய்கிறது. கம்ப்ளீட்டாக ஹீட் ஜாயினிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். இப்போது இந்த சிலையை வந்து கையால் தான் வடிவமைச்சிருக்கிறாரு. தலை தனி, கை தனி, கால் தனி எல்லாமே அதை ஹீட் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி சேர்ந்து 5 நிமிஷம் வரைக்கும் எதுவும் பண்ணலாம். 5 நிமிஷம் அப்புறம் ஹார்ட் ஆகிடும். இது வந்து மாடல், நாங்கள் செய்கிற சிலை செய்கிற மாடல்.
அந்த சிலை செய்ய ஒரு வாரம் ஆகும்.
ஒரு ஒரு மாடல் இது.
அந்த மோல்டிங் செய்யறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
மோல்டிங் செய்கிறதுக்கு மாடல் இது.
ஆ.
இதை என்ன செய்வாங்க, இது எல்லாமே தனித்தனியாக கையாலே செஞ்சுருக்காரு பாரு. இது செய்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், 1 வீக். இது அர்த்தநாரீஸ்வரர் ஆஃப் சிவா பார்வதி பாருங்கள். இது வந்து மெழுகு பார்க்குறதுக்கு வந்து இது மாதிரி இருக்கும். இது ஒரு கணேஷ். இது இது பாருங்கள், இது வந்துட்டு எல்லாம் தனித்தனியாக செஞ்சு ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாம் செய்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். சின்ன 3 4 நாள் 5 நாள் செய்வார் கம்ப்ளீட்டு. இப்போது அந்த இது மட்டும் காமிங்க, கையை செஞ்சுருக்காரு பாருங்க, அதை மட்டும் எடுத்து காமிச்சா போதும். இங்கே பாருங்க, கையால் செஞ்சது.
இது வந்து கையால் செஞ்சது. இது
இப்போ அது வந்து முத்ரா. அது யோகாவில் வர்றது சின் முத்ரா, அது சரிங்களா?
சென்முத்திரை.
சின் முத்ரா. இது வந்து உடனே அது செஞ்சிருவாங்க, உடனே செய்வாங்க. இது வந்து மீனிங் என்ன தெரியுங்களா?
சிவனோட
வரங்க
ம்.
ஆன்மா சேர்ந்தா.
பரமாத்மா, பரமாத்மா இருங்க, பரமாத்மா ஜீவாத்மா ஆசை அகங்கார் மாயா. பரமாத்மா ஜீவாத்மா ஆசை அகங்கார் மாயா. இது மூணு நமக்கு தேவையில்லை. இந்த பரமாத்மா ஜீவாத்மாவும் ரெண்டும் இணைஞ்சா நம்ம வந்து கடவுள்கிட்ட போயிடலாம், சொர்க்கம். You go to சொர்க்கம். இதுதான் அதோட மீனிங். இது இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க, இந்த சிலை இருக்குல்ல, இந்த சிலையை வந்து காவேரி படுகையில் உள்ள களிமண் இருக்கு பாருங்க, அதுதான் இது செட் ஆகும். அந்த மளிகையில் அந்த காவேரி படுகையில் உள்ள களிமண் எடுத்து இந்த சிலையை உள்ளே வச்சு கட்டிடுவாங்க, பேக் பண்ணிடுவாங்க.
5 நிமிஷம் செய்தா.
இந்த சிலையை வந்து அப்படியே இது மாதிரி மோல்ட் பண்ணிடுவாங்க. மோல்ட் பண்ணி வெயிலில் ஒரு 2-3 நாள் வெயிலில் வச்சுருவாங்க. வெயிலில் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் இது வந்து அப்படியே ட்ரை ஆகிடும். மறுபடியும் இந்த சார்கோலும் கவு பேண்டும் போடும். மொளை மறுபடியும் ஹீட் பண்ணோன்னே இந்த சிலையோட இது பாருங்கள், சிலையெல்லாம் மெழுகெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த சிலையோட மெழுகுலாம் இது வழியாக வந்துடும், ஹாலோ மாதிரி பண்ணிடுவோம்.
ம்.
சிலையோட அச்சு மட்டும் தான் உள்ளே இருக்கும், பிரிண்ட்டு. சிலையோட பிரிண்ட்டு மட்டும் உள்ளே இருக்கும். இதெல்லாம் அந்த மெழுகில் ஜாஸ்தி சூடாக பண்ணோன்னா இதெல்லாம் வெளியில் வந்துடும். இதில் வந்து இந்த ஹாலோக்குள்ளே பிரிண்ட், சிலையோட பிரிண்ட் இருக்குது. இவர் செய்கிற ஒரு ஒரு சிலை ஒரு பிரிண்ட்டு தான் எடுக்கலாம், ஒன்று தான், ஒரு ஹாலோவுக்கு ஒன்று தான் செய்யலாம்.
ஒரு ஐச்சிக்கு ஒரு சில
பிரிண்ட்லாம் கிடையாது, நோ பிரிண்ட். அப்புறம் அடுத்து செகண்ட் ஸ்டெப் பாருங்க, தேர்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க, இது வந்து மக்னீசியம் கிளேபாட்டுன்னு சொல்கிறது, மட் அண்ட் அயனு. இது வந்து ஹீட்டு வந்து 1200 டிகிரி வரைக்கும் அப்சர்வ் ஆகும். அதுக்கப்புறம் 2-3 தடவை யூஸ் பண்ணலாம். அப்புறம் மறுபடியும் இந்த ஹீட் அப்சர்வ் ஆகாது. மட் அண்ட் அயனு சேலம் ஸ்டீல் பிளான்ட்லேருந்து வருது. இதில் என்ன பண்ணுவாங்க, பஞ்சலோகம் இதில் போடுவாங்க, ஜிங்க் Copper, brass, little silver, little gold, அது ரெண்டும் ஜாஸ்தி வர்றதுனால இதில் போட்டுருவாங்க. போட்டு பர்னரில் வச்சுருவாங்க. எல்லாமே சார்கோல் யூஸ் பண்ணுறது தான், கறி தான் யூஸ் பண்ணு. ஏர் ப்ளோயர் பண்ணுவோம் நாங்கள் உள்ள. ஏர் ப்ளோயர் பண்ணதுக்கப்புறம் அந்த பாருங்கள், இது வந்து அப்படியே சகப்பாயிடும், ரெட்டிஷ் கலர் ஆகிடும். இந்த பஞ்சலோகம் இந்த பாருங்கள் போட்டாலுமே அதெல்லாம் அப்படியே மெல்ட் ஆகிடும், லிக்விட் ஆகிடும். அப்புறம் அந்த லிக்விட் எடுத்து இதில் ஊற்றுவாங்க காலோவில். ஆல்ரெடி செல்லோட பிரிண்ட்டு உள்ளே இருக்குது, இதில் ஊற்றிடுவாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நேச்சுரல் கூலிங் வந்து ஒரு 24 மணி நேரம் இருக்கும். 20 மணி நேரம் 24 மணி நேரம் அது இருக்கணும். இன்றைக்கி இந்த டைம் போனால் நாளைக்கு இந்த டைம் உடைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சிலை வந்து இது வந்துடும். இவங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாருன்னா அது அப்படியே வந்துடும், ஒன்றும் செய்ய முடியாது. அவரோட கற்பனையோட இமேஜின், அவர் தான் சிலையை உருவாக்குறவர்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் வந்து செஞ்சிருவேன்.
அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ செய்வார்.
என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவேன்.
சாஸ்திரம்லாம் சிற்ப சாஸ்திரம்லாம் எல்லாம் அவங்கள தான் தெரியும், நம்ம செய்ய முடியாது. ஒரு வடிவு எப்படி இருக்குன்னா, ஒரு சிலையோட அமைப்பு, கை கால் எப்படி இருக்குன்னா அவர் தான் தெரியும், நமக்கு தெரியாது. இதுதான் சபதின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம்
அது ஒரு ஒரு சிலைக்கும் ஒரு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அந்த சாஸ்திரப்படி செஞ்சால் தான் அந்த அமைப்பு கரெக்டாக வரும்.
இங்கே பாருங்க, இது வந்து சாலிடு பிடிங்க அப்படியே, இது சாலிடாக இருக்கும், ஹாலோ கிடையாது.
கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சின்னு வச்சிங்களேன், ஒரு மாதிரியாக போய்டும் எல்லாமே.
ஹாலோவும் பண்ணுவாங்க உள்ள. இது 2 கிலோனா ஹாலோ பண்ணிங்கன்னா 1 கிலோ வரும். இது மாதிரி என்ன, இது மாதிரி வடிவம் ஆகிடும்.
அது
அப்புறம்
தோண்டாது.
இது மாதிரி என்ன பண்ணுவாங்க, chiselling, carving, dress material, jewellery எல்லாமே இந்த ராடில் வந்து இது பண்ணுறது, பாலிஷ் பண்ணுறது இந்த சிலை. இதுதான் அந்த ஃபினிஷு. இது வந்து கடைசி மெழுகு செய்முறை. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இந்த சோலா இந்த ஃபார்முலா எப்படின்னு சொன்னீங்கன்னா 3 பெண்டு இருக்கும், 3 பங்காஸ்ன்னு சொல்லுவாங்க. லெக், ஹிப் அண்ட் பெண்டு இப்படி வளைஞ்சு தான் இருக்கும் எல்லா சிலையும், நேராக இருக்காது. இந்த சிலையெல்லாம் அப்படி தான் இருக்கும், எல்லாமே வளைஞ்சு தான் இருக்கும். இந்த எப்படி செஞ்சாரோ அதே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் வந்து 12வது தலைமுறை. யாருக்கும்
நான் எங்கள் ராஜராஜ சோழன் இருக்கும்போது எங்கள் பரம்பரையெல்லாம் வந்தது. அவங்க சோழன் இருக்கும்போது செஞ்சு இது பண்ணி அப்படியே இங்கேயே பரம்பரையாக இங்கேயே இருந்தது. இது வந்து ஒன்று ஒன்று அப்போ அந்த காலத்தில் வந்து வேறு முறையாக செஞ்சாங்க. எல்லாமே அந்த காலத்தில் ரொம்ப இதெல்லாம் அந்த விஞ்ஞானம்லாம் கிடையாது. நிறையா எல்லாம் வந்து இந்த உருக்கிறதுக்கெல்லாம் வந்து மோல்டிங்கெல்லாம் கிடையாது. எல்லாம் மண்ணால் செஞ்சு மண்ணாலே எல்லாமே ஊற்றுறது செய்கிறது போகிறது வர்றது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை மாற மாற எல்லாமே வந்துருச்சு நிறையா. இப்போ அதேமாரி இப்போ வந்து எல்லாம் மோட்ரு வந்துருச்சு, எல்லாம் இது வந்துருச்சு. இப்போ இந்த சிலையை செஞ்சால் மோல்டிங் வந்துருச்சு. எல்லாம் அச்சில் ஊற்றுறாப்புல நிறையா செஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து கையால் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கையால் செஞ்சால் அது தனி கலை. இந்த மோல்டிங் எடுக்கிறது அது வேறு. எங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டு போய் மோல்டிங் எடுத்து ஊற்றி செஞ்சு எல்லாம் நிறையா பேர் வடநாட்டிலலாம் செய்கிறாங்க.
வடநாட்டிலலாம் அது மாதிரி மோல்டிங் பண்ணி பிரிண்ட் எடுத்துருவாங்க. நாங்கள் எங்களெல்லாம் ஒரு இதாக செய்வோம், நாங்கள் கையாலே செய்கிறதுனால தான்.
ஆமாம், ஒரு மோல்டிங் ஒரே ஒரு வாட்டி தான்.
கைவினை பொருள்னு சொல்கிறது தமிழில், கைவினை பொருள். இது வந்து இவங்க ஸ்தபதியில் இந்த சுவாமி மேலே கும்பகோணம் சைடில் நிறையா இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் டெமோ எந்த நாட்டுக்காரங்க வந்தாலும் நாங்கள் சொல்லுவோம். இப்போ வர்றவங்க இப்போ நம்ம நாடாகட்டும், இப்போ ஸ்ரீலங்கா இல்லை மலேசியா, இப்போ முதல்ல மலேசியா உள்ளே இருக்காங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்காரங்களாம் வருவாங்க. அவங்க கைடோடு வருவாங்க. நான் எல்லா மொழியும் எங்களுக்கு தெரியும். நானும் அவரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.